தற்போது காதல் வயப்படும் ராசிகள் என்னென்ன என்று பார்க்கலாம். மேஷத்திலிருந்து பன்னெண்டு ராசிகள் இருக்கின்றன. அந்த பன்னெண்டில் ஒரு சில ராசிகள் ஒன்றுக்கு ஒன்று, ஒரு சில ராசிகள் ஒன்றுக்கொன்று காமத்தாலும் காதலாலும் ஈர்க்கப்படுவதுண்டு. அது எந்த அளவுக்கு இருக்கும், ஏன் என்பதை பற்றியெல்லாம் பார்ப்போம். இதில் மேஷராசிக்காரர்களுக்கு கடகராசியை சொல்வார்கள். ஆனால் அப்படி அல்ல. மேஷராசிக்காரர்களுக்கு சூரிய ராசியான சிம்ம ராசிக்காரர்களை தான் பிடிக்கும். அதே போல் மேஷராசிக்காரர்களுக்கு தனுசு ராசிக்காரர்களையும் பிடிக்கும். இந்த மேஷராசியில் வரக்கூடிய அஸ்வினி பரணி கார்த்திகையில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சிம்ம ராசிக்காரர்களையும் தனுசு ராசிக்காரர்களையும் எப்படி இருந்தாலும் பிடிக்கும். காதல் வயப்படுவார்கள், காமமும் வயப்படுவார்கள். ஆனால் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக சிம்மராசியும் தனுசு ராசியும் காதலிப்பார்கள், காமம் வயப்படுவார்கள் என்றாலும் பரணி சுக்கிரனுடைய நட்சத்திரமாக இருப்பதால் அவர்கள் எல்லோர் மீதும் காதல் வயப்படுவார்கள், காமம் வயப்படுவார்கள். அவர்களுக்கு வயது வித்தியாசம் என்பதோ அல்லது ஜாதி வித்தியாசம் என்பதோ எதுவும் கிடையாது. எப்படி இருந்தாலும் காதலிப்பார்கள், காமம் வயப்படுவார்கள். அவர்களுக்கு சற்று ஆசை அதிகம் என்றே எடுத்துக்கொள்ளலாம். வீரியமான செவ்வாயினுடைய வீட்டில் சுக்கிரன் அமைந்ததால் அவர்களுக்கு அப்படி ஒரு அமைப்பு இருக்கிறது. எனவே இந்த மேஷராசியில் பிறந்தவர்கள் சிம்மராசியும் தனுசு ராசிக்காரர்களை நிச்சயமாக காதலிக்கிறார்கள் என்றும் துளாராசிக்காரர்களிடம் அட்ராக்ட் ஆகிறது. ஆனால் அது முடிவில் முடிவாகவே முடிந்துவிடும், சேராது என்றும் கருத்து கொள்ளலாம். பரணி மாத்திரம் எல்லா ராசிக்காரர்களையும் காமத்தால் வயப்பட்டு காதலிப்பார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அவர்களுக்கு புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி என்கின்ற குருவினுடைய நட்சத்திரம் மூன்று மட்டும் பிடிக்காது. மற்றபடி பரணி நட்சத்திரத்திற்கு மற்ற இருபத்தி நாலு நட்சத்திரமும் ஜோடிதான். இப்படியாக இருக்கிறது மேஷராசியின் நிலைமை. கார்த்திகை நட்சத்திரமோ கார்த்திகை நட்சத்திரம் அந்த உத்திரம் உத்திராடம் என்கின்ற சூரிய சாரங்களை மட்டும் லவ் செய்கிறார்கள். அதே போல் சுக்கிரனையும் அவர்கள் விரும்புகிறார்கள். ஆனாலும் கூட மேஷராசி வரக்கூடிய கார்த்திகை பெரும்பாலும் ரிஷபராசியில் வந்து விடுவதால் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் கன்னிராசிக்காரர்களையும் மகர ராசிக்காரர்களையும் கும்பராசிக்காரர்களையும் அதிகமாக விரும்புகிறார்கள், காம வயப்படுகிறார்கள். இவர்களுக்கு உஷ்ணமான சரீரம் இருப்பதால் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் அதிகமாக தன்னுடைய எண்ணங்களை வெளியே சொல்லாமல் அடக்கி வைத்துக் கொள்வார்கள். இதிலும் ரிஷபராசியில் பிறந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் கன்னிராசியை கண்டுவிட்டால் என்ன வேணுமானாலும் செய்வார்கள், எதையும் தர தயாராக இருப்பார்கள், உயிர் கொடுக்கவும் தயார். மகர ராசியை கண்டாலும் அவர்களுக்கு பிடிக்கும். இந்த ரிஷபராசியில் வந்துவிட்ட கார்த்திகைக்கு இப்படி ஒரு பலன் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.